இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to my channel ஞானத்தின் திறவுகோல். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் நோன்பு திறக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறந்த 2 உணவுகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நோன்பு திறப்பதை பொறுத்த வரைக்கும் நம்மிடத்துல என்ன உணவு இருக்கிறதோ அதை வச்சே நம்ம நோன்பு திறந்துக்கலாம், அதுவே போதுமானது. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உணவுகளை கொண்டு நோன்பு திறந்தாங்க என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பின்பற்ற வேண்டியது நம்ம முஃமினான அனைவரின் மீதும் கடமையாகும். முதலாவதாக பேரித்தம்பழம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நோன்பு திறந்த பிறகு முதலில் பேரித்தம்பழங்களை உட்கொள்ளுமாறு அறிவித்தினார்கள். இதை பற்றிய ஒரு ஹதீஸ்: யாருக்கு பேரிச்சம்பழம் கிடைக்கிறதோ அவர்கள் அதன் மூலம் நோன்பு திறக்கட்டும், இல்லையெனில் அவர்கள் தண்ணீரை கொண்டு நோன்பு திறக்கட்டும், ஏனெனில் அது தூய்மையானதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.